Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன்னிடத்தில் உண்மை இருந்தால் நிச்சயமாக இந்த சாயி உன்னை தேடி நானே வருவேன். என்னிடத்தில் நம்பிக்கை வைத்தால் உன் பொறுமையை சோதிப்பேன். உன்னுடைய அத்தனை பாவங்களையும் தீர்ப்பேன். உன்னை இந்த உலகிற்கு யார் என்று உணர்த்துவேன். உன்னை உனக்கு யார் என்று உணர்த்துவேன் தங்கமே. என்னை நினைக்கிறாய் தானே? என்னை நம்புகிறாய் தானே? உனக்கு நான் இருக்கிறேன் தங்கமே. உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட என் மீது நம்பிக்கையை அதிகரிச்சுக்கோ. இந்த உலகம் உனக்கானது தங்கமே. நீ ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதியும் இங்கு யாருக்கும் இல்லை. உன்னை எதிர்க்கும் தகுதியும் இங்கு யாருக்கும் இல்லை. நான் இருக்க கலக்கம் ஏன்? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்துக்கோ. முடிந்தால் தாங்கிக்கொள், இல்லையேல் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். இந்த சாயிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை தாங்கிக் கொண்டேதான் இருப்பேன் தங்கமே. என் செல்வமே, மற்றவங்களை ஏமாற்றி பொருள் சேர்க்கலாம். ஆனால் அதை அனுபவிக்க விதியை ஏமாற்றி அவர்களால் ஆயுளை நிச்சயமாக அதிகரிக்க முடியாது. ஒருவரை வீழ்த்தி அதில் கிடைக்கும் அற்ப சந்தோஷத்தை விட வாழ வைத்து பார்ப்பதில் கிடைக்கும் சந்தோஷம் அளப்பரியது. மற்றவர்களை மகிழ வைத்த தருணங்கள் மட்டுமே நீ மனிதராக வாழ்ந்ததுக்கான நேரங்கள். உன்னிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, பணம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உன்னுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உன்னை வாழ்க்கையின் உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்கும். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது தங்கமே, குறுகியது. வாழ்ந்துவிடு. தேவையில்லாததை தூக்கி எறிந்து விடு. வாழும் வாழ்க்கையை அழகாக ரசித்து வாழ்ந்துவிடு. நான் சொல்வதை கேட்டுக்கோ. தடைகள் வந்தால்தான் அதை தாண்டுவதற்கான வேகமும் தீவிரமும் உனக்குள் உண்டாகும். உன் பலம் என்ன என்று உனக்கு தெரியும். தடைகளை தட்டி கழிக்காதே. சுயநலம் என்பது மிகச்சிறிய உலகம். அதில் ஒரே ஒரு மனிதன்தான் வாழ்வான். பசுவின் மடியை கொசு கடித்தாலும் அது பாலை குடிப்பதில்லை, இரத்தத்தை தானே குடிக்கும். 1000 உபதேசங்களை விட ஒரு அனுபவம் தான் சரியான பாடத்தை முழுமையாக கற்பிக்கும் தங்கமே. சிரித்துவிடு, பிரச்சனைகள் வருவதை தள்ளி போட்டுவிடு. மௌனமாக இருந்துவிடு, பிரச்சனைகளே வராமல் தடுக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வாய்தானே காரணம். அறிவாளியை விலை கொடுத்து வாங்கிவிடலாம். உணர்ச்சி உள்ள மனிதனையும் அன்பான மனிதர்களையும் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் உனக்கு மட்டும்தான் அதிகமாக வருகிறது என நினைப்பவர்கள் அனைவருமே மிகப்பெரிய முட்டாள்கள். என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காது. எப்பொழுதும் இங்கு பிறந்த எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கிறது.
எல்லோரும் எல்லாத்தையும் தாண்டித்தான் வந்தாகணும். நானும் உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, கஷ்ட நஷ்டம் அவரவர்களுக்கு ஏற்றவாறு இருக்கும். எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். தயவு செய்து அடுத்தவர்களை பார்த்து வாழ ஆசைப்படும் சராசரி மனிதனாக இல்லாமல் அடுத்தவர்கள் பார்க்கும்படி வாழும் சாதனை மனிதனாக நீ வாழ்ந்து காட்டு. என் பிள்ளை தங்கமே, நீ நீயாக இருக்கணும். நீ நீயாகத்தான் இருக்கணும். உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏன்னா உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது இங்கு பலருக்கு கனவாக இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், எல்லோருக்கும் எல்லாமுமே உண்டு. உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை துன்பம் வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிடவே மாட்டேன். உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. இனி உனக்கு புதியதொரு வாழ்க்கையை தரப்போகிறேன். வாழ்க்கையில் நீ என்றும் மகிழ்ச்சியாக இருக்க உன் சாயின் ஆசீர்வாதங்கள் அநேகம் உண்டு. வாழ்க்கை உனக்கு இனி இன்பமாக இருக்கப் போகிறது. இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகிறது. அதிசயம் நடக்கப் போகிறது. ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் நாடி போகாது. என்னிடம் சத்தமிட்டு கேள். சத்தமிட்டு பாதம் முன் மண்டியிட்டு கேட்கும். ஆழ் மனதிலிருந்து கேட்கும். எதுவென்றாலும் நிறைவேற்றி தந்து விடுவேன் தங்கமே. என்று என்ன வேண்டுமோ கேள். தூங்கும் முன் என்ன வேண்டுமோ கேள், நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு நீ இருப்பதால் தான் நான் சொல்லும் பதிவு உன் காதில் கேட்கிறது. என் நிலை எப்போது சாயி மாறும் என்று உன் ஏக்கம் நான் அறிந்தேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும். கவலையே படாதே, கவலையே படாதே. நடக்குமா என்ற சொல்லை உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவன் நான். உன் மனதில் நடக்கும் என்ற சொல்லை பதிய வச்சுக்கோ. எப்போதும் நான் உன்னுடனேயே இருப்பேன். கலங்கக்கூடாது. நான் இருக்க பயம் உனக்கு இருக்கவே கூடாது தங்கமே. நீ நினைத்த செயல் நாளை என் ஆசையோடு நடக்கப் போகிறது. உன்னை சரியான நேரத்தில் கைதூக்கி விடுவேன் விடுவேன் என்று சொன்னேன் அல்லவா? அது நாளைய விடியல்தான் தங்கமே. கவலையே படாது.
நீ பிறந்ததற்கான அர்த்தத்தை உணரும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் எதை நீ செய்தால், எதை எப்படி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்பதை உணரப்போகிறாய். உனக்கு எது கர்ம வினையாக இருந்து துன்புறுத்தியது, அதை எப்படி நீக்குவது என்பதையும் அறியப் போகிறாய். இனி நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அழகாகும். உன்னை நீயே விரும்பப் போகிறாய். என் பிள்ளையாக இருக்க பெருமை கொள்வாய். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானம் செய். இன்னும் பல அற்புதங்கள் நடக்கும் தங்கமே, உனக்கு பல அற்புதங்கள் நடக்கும். நீ அனுபவித்த துயரங்கள் அனைத்தும் போதும். இனி பல மடங்கு சந்தோஷத்தை தரப்போகிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. இனி கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயி கைவிட மாட்டேன், நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் தங்கமே. உனக்கு ஒன்று தெரியுமா? அணையை கடந்து வெள்ளம் சென்றுவிட்டால் மறுபடியும் அந்த வெள்ளம் பின் அதே அணைக்கு திரும்ப முடியாது. அதுபோல் தவறவிடும் வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. எனவே நேரத்தையும் வாய்ப்பையும் தவற விடாமல் கிடைக்கும் போதே என் பிள்ளையான நீ பயன்படுத்தி கொள்ளணும் தங்கமே. தயவு செய்து என் பிள்ளையான நீ யாரையும் அதிகாரத்தால் ஆணவத்தால் ஆள நினைக்காதே. அன்பாய் நடத்து, பல மடங்காக உனக்கு திரும்பி வரும் தங்கமே. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவது தவறில்லை, மற்றவரை கஷ்டப்படுத்தி முன்னுக்கு வருவதுதான் தவறு. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைத்தது நடக்கும் தங்கமே. இனி நான் சொல்வதை கேள். சர்க்கரை போல் இருக்காதே, உப்பை போல் இரு. அனைவருமே உன்னை அளவோடு பயன்படுத்தி கொள்வார்கள். என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நாளை ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. இதை கேட்டு நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.